Chennai புது வண்ணாரப்பேட்டை செரியன் நகர் 3வது தெருவில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு மற்றும் கர்ப்பிணிகள் பயன்பாட்டுக்கு பயன்பட்டு வந்த ஆரம்ப சுகாதார நிலையம் சிதலம் அடைந்து இடிந்து விழும் நிலையில் இருந்தது. இதனை அடுத்து RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் அந்த கட்டிடத்தை இடித்து அப்புறப்படுத்தி புதியதாக கட்டுவதற்கு ஆவணம் செய்து RK நகர் தொகுதி 39வது வட்டத்தில் முதல் கட்ட ஒதுக்கீடு தொகை ரூபாய் 75 லட்சத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டிடம் கட்டுவதற்கு இன்று RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் JJ Ebenezer அடிக்கல் நாட்டினார். நிகழ்வில் மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், RK நகர் கிழக்கு பகுதி செயலாளர் ரா லட்சுமணன், 39வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தேவி கதிரேசன், வட்ட செயலாளர் MM கதிரேசன், RK நகர் அவைத்தலைவர் அனிபா மற்றும் செரியன் நகர் ஊர் தலைவர் மற்றும் திமுகவினர், அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர். இந்த சுகாதார மையம் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்தால் தினமும் 100க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் மாதாந்திர சோதனைகளுக்கு பயன்படுத்துவார்கள்.